Hello friends, welcome to Malar New TNPSC. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாழ்க்கை முரண்பாடு மிக்கது. உடற்பயிற்சி செய்வது உங்களை பலவீனமாக உணர வைக்கும், ஆனால் உண்மையில் அது உங்களை வலிமையாக்குகிறது. புது விஷயங்களை கற்றுக்கொள்ளும் போது முட்டாள்தனமாக தோன்றும், ஆனால் அது உங்கள் அறிவை கூர்மையாக்குகிறது. உங்கள் சுய வளர்ச்சிக்கு முதலீடு செய்வது பொருளாதார அடிப்படையில் உங்களை உடைந்து போனவராக உணர வைக்கும், ஆனால் உண்மையில் அது உங்களை செல்வந்தராக்குகிறது. உங்கள் மன பயங்களை நேருக்கு நேர் எதிர்கொள்வது உங்களை பயமுறுத்தும், ஆனால் உண்மையில் அது உங்களை தைரியசாலியாகவும் துணிச்சல்காரராகவும் மாற்றும். தோல்வி என்பது முடிவை போல தோன்றும், ஆனால் உண்மையில் அது வளர்ச்சியின் தொடக்கமாகும். காத்திருப்பது நேரத்தை வீணடிப்பது போல தோன்றும், ஆனால் பொறுமைதான் பல சிறந்த விஷயங்களை கொண்டு வரும். சில விஷயங்களில் இல்லை என்று சொல்வது சுயநலமாக தோன்றும், ஆனால் அது உண்மையில் சுய பாதுகாப்பு. சுய ஒழுக்கமும் சுய கட்டுப்பாடுகளும் நம்மை ஒரு சிறையில் அடைக்கப்பட்டவரை போல உணர வைக்கும், ஆனால் உண்மையில் அவையே நம்மை விடுவிக்கின்றன. மாற்றத்தை ஏற்றுக்கொள்வது சிரமமாக இருக்கும், ஆனால் அதுதான் வளர்ச்சியுடன் பரிணமிக்க ஒரே வழி. உங்களுக்கு மிக தேவை என்று நினைத்ததை இழப்பது மிக பெரும் வலியை தரும், ஆனால் அதுவே உங்களுக்கு உண்மையிலேயே தேவையானதை தரும். விட்டு கொடுப்பது எதையோ இழந்து விட்டது போல உணர்த்தும், ஆனால் அதுதான் அமைதியை காண ஒரே வழி. உங்கள் வாழ்க்கையில் எந்த அனுபவத்திற்கும் ஒருபோதும் வருத்தப்படாதீர்கள். ஏனென்றால் ஒவ்வொரு அடியும் உங்களுக்கு எது சிறந்ததோ அதை நோக்கியே வாழ்க்கை உங்களை கொண்டு செல்லும். முரண்பாடுகள் வழியாக வளர்வதே வாழ்க்கையின் கலை. Life is a paradox. சில வாழ்க்கை விதிகள் என்ன அப்படின்னா நண்பா, நான் தான் சரின்னு சொல்ற இடத்துல ஆர்கியூ பண்ணாதீங்க. மாற்றி மாற்றி பேசுறவங்க கிட்ட கொஞ்சம் ப்ரூஃபோட பேசுங்க. தற்பெருமை பிடிச்சவங்க கிட்ட லிமிட்டாவே பேசுங்க. தெரியாதவங்க கிட்ட சீக்கிரமே எல்லாம் ஷேர் பண்ணாதீங்க. எப்பவும் நெகட்டிவ் பேசுறவங்க கிட்ட பேசாமலே இருங்க. ஒரு ஸ்மால் ரெக்வஸ்ட் நண்பா, ஒரு சின்ன ஸ்மால் ரெக்வஸ்ட்டு கேட்டுக்கோங்க. அளவா பேசுங்க, அளவா சாப்பிடுங்க, அளவா அன்பு வைங்க, அளவா எதிர்பாருங்க, அளவா நம்புங்க, அளவா ஆசைப்படுங்க, அளவா கோபப்படுங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் லிமிட் இருக்கு வாழ்க்கையில். My dear நண்பா, எதிர்பார்த்தது நடக்கலைனாலும், நினைச்சது கிடைக்கலனாலும், பிடிச்சதை இழந்தாலும், நெருக்கமானவங்க விலகி போனாலும், தவறான முடிவு எடுத்திருந்தாலும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருங்க. ரொம்ப பாசிட்டிவாக யோசிங்க. எல்லாத்துக்கும் நேரம் உண்டு.
அப்புறம் இன்னொரு சின்ன ரெக்வஸ்ட், கடந்து போங்க, ஆனால் உடஞ்சிடாதீங்க. கஷ்டப்படுங்க, ஆனால் வீழ்ந்துடாதீங்க. வலிக்கும் தான், ஆனால் கொஞ்ச நாளாக சரியாகிடும். நல்லது நடக்கணும்னா இதை தாங்கித்தானே ஆகணும். அதையே யோசிச்சுக்கிட்டே இருக்காதீங்க. ஏற்றுக்கோங்க, பொறுமையாக இருங்க, நல்லது நடக்கும். போனது போகட்டும், பார்த்துக்கலான்னு விட்டுருங்க. 3 விதமான மனித உறவுகள் இருக்காங்க நண்பா. இலையை போன்ற உறவுகள் எப்படி தெரியுமா? குறிப்பிட்ட நேரத்தில், குறிப்பிட்ட காலத்தில், குறிப்பிட்ட தேவைக்காக மட்டும் நம்மிடம் வருவாங்க. தேவை முடிந்ததும் உறவு முடிந்துவிடும். அடுத்து என்ன தெரியுமா? கிளையை போன்ற உறவுகள். அது எப்படி தெரியுமா? சிம்பிள். பலமான உறவுகள் தான், ஆனாலும் ஒரு பிரச்சனை வரும்போது நம்மோடு நிலைத்து நிற்க மாட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட காலம் மட்டுமே நிலைக்கும் உறவுகள் அது. ஸோ வேரை போன்ற உறவுகள் எப்படி தெரியுமா? இவைதான் உண்மையான உறவுகள். எல்லா காலத்திலும் நம்மோடு நமக்காக நிற்கும் உறவுகள். நம் பணம், பதவி, பொருள் எதுவும் பார்க்காம நம்மோடு பழகும் உறவுகள். உங்களது வாழ்க்கையில் நீங்கள் அதிகம் பார்த்தது எந்தவித உறவுகள்னு சொல்லிட்டு போங்க நண்பா. நம்ம கமெண்ட் செக்ஷன்ல அப்படியே கமெண்ட் பண்ணுங்க உங்க வாழ்க்கையில நடந்தது. சில நேரங்கள்ல நினைக்கிறதெல்லாம் நடக்கிறதில்ல, கிடைச்சதெல்லாம் நிலைக்கிறதில்ல, இழந்ததெல்லாம் திரும்ப கிடைக்கிறதில்ல, நடந்ததெல்லாம் மாற போறதில்ல. ஏன்னா எல்லாத்துக்கும் நேரம் இருக்கு. அது அது நடக்க வேண்டிய நேரத்துல சிறப்பா நடக்கும். என்ன கொஞ்சம் பொறுமை, நிறைய அமைதி வேணும். வாழ்க்கையில முக்கியமா 7 வாழ்க்கை பாடங்கள் சொல்ற நண்பா. எல்லாரையும் திருப்திப்படுத்துறது ரொம்ப கஷ்டம். So don't worry. என்ன பண்ணினாலும் ஏதாவது சொல்லத்தான் போறாங்க. So don't over think. யாரையாவது நம்புங்க, ஆனால் யாரை வேணும்னாலும் நம்பாதீங்க. So trust someone, not anyone. நம்மளை தான் நம்ம தான் பார்த்துக்கணும். Take care of yourself. நடக்கிறது நடக்கட்டும். Let nothing upset you நண்பா. வாழ்க்கையில் எல்லாத்துக்கும் நேரம் இருக்கு. So be patient. நடக்கிற எல்லாத்துக்கும் காரணம் உண்டு. Be strong. வாழ்க்கையை மாற்றக்கூடிய 7 விஷயங்கள். பேசலையா கெஞ்சாதீங்க, மதிக்கலையா விட்டு விலகிருங்க, புரிஞ்சிக்கலையா அமைதியாக இருங்க, தப்பு பண்ணுனா கற்றுக்கோங்க அதிலிருந்து. ரொம்ப பேசாதீங்க, அமைதியாக வளருங்க. என்ன வந்தாலும் தனியாக ஃபேஸ் பண்ண கற்றுக்கோங்க. நேரத்துக்கு சாப்பிடுங்க, நேரத்துக்கு தூங்குங்க நண்பா. ஸோ வாழ்க்கை கொஞ்சம் முரண்பாடல் தான். நாம தான் அதிலிருந்து ஒவ்வொரு அனுபவத்தையும் கற்றுக்கொள்ள வேண்டும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நீங்கள் ஒவ்வொரு நாளும் வளர்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்ற அர்த்தம். Okay, thank you, thank you for வாட்சிங்.